எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் மைக்கேல், மைக்கேல் குழந்தைராஜ். நான் திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் மேலப்பெருங்கல் கிராமத்தை சேர்ந்தவன். எனக்கு ரொம்ப சின்ன பிள்ளையிலேருந்தே ரொம்ப பெட்டுங்கள் மேலே ஒரு ஒரு ஆசை. மற்றவங்க வளர்க்குறத பார்த்து நானும் வளர்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அதனால் நான் ரொம்ப ஒரு சின்ன பிள்ளையிலேருந்தே கிடைக்கிற வேலைகளுக்கு போய் அதுலேருந்து கிடைக்கிற காசுங்களை வச்சு சின்ன சின்னதாக சும்மா ஒரு ரெண்டு கோழி, நாலு வாத்து குஞ்சுங்க அப்படின்னு சின்ன சின்னதாக வாங்கி அதுங்களை வளர்க்க ஆரம்பித்தேன். என்கிட்ட கோழி, வாத்து, முயல், நாய், கினிப்பிக்கு, அது அடுத்து பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, நெக்ஸ்ட்டு இதோடு சேர்ந்த விவசாயமும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு காரணம் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த ஆடு, மாடு, கோழி, வாத்து, முயல், எலி இதுங்கள்ட்டேருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம், இதுங்களுடைய அனுபவத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண நினைக்கிறேன். இத்தனை நாளாக சந்தர்ப்ப சூழ்நிலைனால என்னால் வீடியோ போட முடியல. இனிமேல் சேனலில் ரெகுலராக வீடியோ போடுவேன். இவ்வளோ நாள் வீடியோ போடாமல் இருந்தாலும் என்னுடைய சேனலுக்கு ஒரு ஆயிரம் பேர் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு மிக்க நன்றி.